அஜித்ன்ற ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு, சார் எனக்கு வந்து ஆணுறுப்பு மேலே பிம்பிள்ஸ் மாதிரி நிறைய இருக்குது, நான் என்ன பண்ணலாம்?
இன்னும் கொஞ்சம் தகவல்கள் வேணும். நீங்கள் யாருடையும் எந்த உறவும் வைத்துக் கொள்ளலை அப்படின்னா ஆணுறுப்பினுடைய அந்த மொட்டு பகுதியினுடைய பின்புறத்தில், கிளான்ஸ் பீனிஸோட பின்புறத்தில் சின்ன சின்ன வில்லேஜ் மாதிரி ப்ரொஜெக்ஷன் தெரியும். அது நார்மல். அதை நிறைய பேர் பயப்படுவாங்க, இது ஏதோ நோய் அப்படின்னு. அதே மாதிரி ஆணுறுப்பு அந்த முன்பகுதியில் சோப் போட்டு குளிக்காதீங்க. இன்னும் கொஞ்சம் ஏதாவது ரஃப்பாக இருக்கும், அந்த சின்ன சின்ன வில்லேஜ் ப்ராமினெண்ட்டாக தெரியும். அது எதுவும் போட வேண்டாம். குளிக்கும்போது நீங்கள் அந்த இடத்துல இயல்பாக குளிக்கிற தண்ணியில் வாஷ் பண்ணுங்கள். நீங்கள் தாம்பத்திய உறவில் ஈடுபட்டிருக்கீங்க, அப்போ வந்து அந்த ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக மருத்துவரை பார்க்கணும். நீங்கள் ஒரு பால்வினை நோய் இருக்கா இல்லை, அதாவது மனைவியை தவிர வெளியே யாருடைய செக்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, பால்வினை நோய்கள் இருக்க வாய்ப்பு இருக்குன்னா அப்போ நீங்கள் அது என்னன்னு பார்க்கணும். சில நேரம் வார்ட்டு வரும், வேறு பால்வினை நோய்கள் வரலாம். அப்போ ஒரு தகுதி வாய்ந்த மருத்துவர் பார்க்கும்போது அது ஏதாவது பால்வினை நோயா இல்லையான்னு சொல்லலாம். ஆனால் இளைஞர்கள் நிறைய பேர் இந்த பதட்டத்துக்குள்ளாகிறாங்க. எந்த உறவும் வைக்காதவர்களுக்கு பால்வினை நோய்கள் எதுவும் வர வாய்ப்பில்லை, அதனால் கவலைப்பட வேண்டாம்.
சார் ராஜா ராமசாமின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு, சார் ஆணுறை போட்டு நான் செக்ஸ் பண்ணாலும் HIV STDs வருமா?
பெருமளவுக்கு வராது, 95% வராது. ரொம்ப ரேராக ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. ஆணுறை கிழிந்து போகலாம், அல்ல ஆணுரையை எடுக்கிறது அதெல்லாம் இருக்குது. எக்ஸ்பைரி டேட் இருக்குது ஆணுரைக்கு. ஆணுரைக்கு எக்ஸ்பைரி டேட் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஆணுறை ஒரு தரமான ஆணுரையாக வாங்கணும். வாங்கின பிறகு அதில் எக்ஸ்பைரி டேட்டை பாருங்கள். அதை பேக்கெட்டில் வச்சுக்கிட்டே ரொம்ப நாள் சுற்றக்கூடாது. அதை இந்த ஏதாவது இடத்துல வச்சு எலி கடிச்சிருக்கும், இந்த மாதிரி சில காரணங்களால் அல்லது கிழிந்து போகும் உறவுல ஈடுபடும். அது ரொம்ப காமன். உறவுல ஈடுபடும் போது கிழிஞ்சு போச்சுன்னா பால்வினை நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அவங்களாம் என்ன பண்ணணும்னா உடனடியாக 72 மணி நேரத்துக்குள்ள PEP, post exposure prophylaxis என்ற ட்ரீட்மெண்ட் இருக்குது. மருத்துவர் அணுகுனாங்கன்னா HIV தவிர்க்கலாம். மற்ற நோய்களை தவிர்க்கிறதுக்கும் குணப்படுத்துறதுக்கும் மருந்துகள் இருக்குது.
ரகுநாதன் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு, பெண்களுக்கு STDஸோடைய அறிகுறி என்னவா இருக்கும் சார்?
பெண்களுக்கு வந்து பெண்ணுறுப்புலேருந்து சீல் வர்றது, சிறுநீர் கடுப்பாக இருக்கும், சிறுநீர் வந்து போகிறதே ரொம்ப எரிச்சலாகவும் இருக்கலாம், ஜுரம் வரலாம் அந்த சிறுநீர் கடுப்பு அதிகமாகி. அடுத்து வந்து நெறி கட்டலாம் இடுப்பில், பெண்ணுறுப்பில் வந்து வீக்கம் வரலாம், உறவு பண்ணும்போது கடுமையான எரிச்சல் வலி எல்லாம் இருக்கலாம். இப்படியெல்லாம் இருந்ததுன்னா பால்வினை நோயாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். புண்ணு இருக்கலாம், பெண் உறுப்பில் வெளியோ உள்பகமோ கொப்பளங்கள் இருக்கலாம். இப்படி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக மருத்துவர் அணுகி முழுமையாக செக் பண்ணிக்கிட்டு பிளட் டெஸ்ட்டும் பண்ணிக்கிட்டு நீங்கள் டெஸ்ட்டுகள் எடுத்துகிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்.
சார் அடுத்த சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, டாக்டர் எனக்கு வந்து 19 வயசாகுது, எனக்கு ஆணுறுப்பு வந்து பெண்டாக இருக்க மாதிரி தெரியுது, இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கா, ஸ்கேன்லாம் பண்ண முடியுமா, சரியாகுமான்னு கேட்குறாரு.
வளைந்த ஆணுறுப்பு அப்படின்றது இயல்பாகவே நிறைய பேருக்கு இருக்கும், லைட்டாக வளைஞ்சிருக்கும். ஆணுறுப்பு எப்போதுமே 90 டிகிரியில் இருக்காது. கொஞ்சம் மேலே அல்லது கீழே அல்லது இடது அல்லது வலதுபுறம் வளைந்திருக்கிறது இயல்பானது தான். அது ஏன்னா நீங்கள் ஆண்களுக்கு விரைப்புத்தன்மை வரும்போது ஒரு ஓரமாக வச்சுருக்கணும். இல்லைன்னா அது நீங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்க, வேறு இடத்துல இருக்கிறீங்க, ஒரு விரைப்புத்தன்மையோட ஆணுறுப்போடு நீங்கள் நடந்து போகவோ உட்காந்துருக்கவோ முடியாது, பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும். அதனால் ஒரு பக்கம் பெண்ட் பண்ணி வைப்பாங்க. ஒரே பக்கம் பெண்ட் பண்ணி வைக்கும்போது அந்த பக்கமாக அது ஆணுறுப்பு வளையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இயல்பாக வளையிறது. வளைந்த ஆணுறுப்புன்னு ஒரு கண்டிஷன் இருக்குது, பைரோனி டிசீஸ். அது வந்து ஆணுறுப்பு அடிபடுறதுனாலையோ சர்க்கரை வியாதினாலேயோ ஏதோ ஒரு காயம் படுறதுனாலையோ ஆணுறுப்பில் ஒரு கட்டி வந்துடும். தொட்டு பார்த்தா அந்த கட்டி தெரியும். விரைப்படையும் போது சுரின்னு வலி இருக்கும். ஆணுறுப்பு முழுமையாக விரைப்படையாது, சிறுத்து போன மாதிரி இருக்கும். இதெல்லாம் பைரோனி டிசீஸோட ஒரு பகுதி. பார்க்கும்போது இப்படி இருக்கும். அந்த மாதிரி பைரோனி டிசீஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக சிகிச்சை எடுக்கணும். இல்லை இயல்பான ஒரு வளைவு அப்படின்னா நீங்கள் ஆப்போசிட் சைடில் ஆணுறுப்பை வச்சு எப்போதும் மேலே ஜட்டி போட்டுக்கோங்க. எந்த பக்கம் வளைஞ்சிருக்கோ அதுக்கு எதிர்பக்கமாக வச்சு, கீழேன்னா மேல் பக்கம், கீழே ரைட்டுன்னா மேலே லெஃப்ட்டு, அந்த மாதிரி வச்சு போட்டுக்கிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப அப்படி பண்ணும்போது அந்த வளைவு சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.